அருமை. கடைசி மூன்று நிமிடம். கொஞ்சம் பின்னாடி லைனை விட்டு தள்ளி நில்லுங்க. ஏஹெச்பி பி இருபத்தி எட்டு, ஸ்பாட்டன் சங்கரன்கோவில் பதினைந்து.
அருமை, அருமையான ரைடு, அருமை.
கடைசி இரண்டு நிமிடம்.
வா வா, புளியங்குடி பள்ளி வந்து.
அருமை. Match over. A H P boys புறம் பக்கம்.
நே களம் எண் மூன்று லெஸ்ஸி பாய்ஸ் ஆறுமுகநேரி ஆர்சிகே பொடியனூர். வாங்கின ரொம்ப நேரமாச்சு சொல்லி சீக்கிரமா வாங்கினேன்.
அடுத்தபடியாக களம் இரண்டில் மைதீன் பிரசன் பிரதர்ஸ் செங்கோட்டை, அதனை எதிர்த்து ஆடும் இளம்பு ஆசரை.
இருந்து வெளியே போங்களா, வாலண்டியர்ஸ் அப்புறப்படுத்துங்க. வாலண்டியர்ஸ் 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 குரூப்பா நின்று பேசாதீங்க. தென்காசி பாய் அப்புறப்படுத்துங்க எல்லாத்தையும். நீங்க டேய் லெஸ்ஸி பாய்ஸ் ஆறுமுகநேரி ரொம்ப நேரமா கூப்பிட்டு இருக்கணும், என்ன நினைச்சீங்க? ஆர்சிகே பொடியனூர் நான் கிட்டத்தட்ட ஒரு மேட்ச்க்கு முன்னாடியே சொல்லிட்டோம்ண்ணே. கிரவுண்ட் ரொம்ப நேரமா காலியா கிடக்குண்ணே, சீக்கிரமா வாங்கினேன். லேட்டா வந்தா டயத்தை கம்மியா கொடுத்துருவோம்ண்ணே. எங்களுக்கு அவ்வளோ டைம்லாம் இல்ல.
களம் எண் ரெண்டில் மைதீன் பிரதர் செங்கோட்டை, அதனை எதிர்த்து ஆடும் இளம்பு ஆசரை அருண் புதூர். சீக்கிரம் வாங்கின கிரவுண்ட் காலியா போச்சு.
நே களம் எண் ரெண்டு காலியா இருக்கு. பாமாட்டி அருவில
களம் எண் ரெண்டில் மைதீன் பிரதர் செங்கோட்டை மற்றும் இளம்பு ஆசரை அருண் புதூர். இளம்பு ஆசரை சீக்கிரம் வாங்கின உங்களை எதிர்த்தாடும் டீம் வந்துருச்சு.
நான் டைம் சீரியஸா
களம் மூணு.
நே களம் மூணு நான் டைம் கம்மியா தான் கொடுப்பேன். எங்க ஏலே ஏலே சோப்பு சுக்கா டயத்துல இருந்து இறங்கல. நே சத்தியமா டைம் குறைச்சு தானே கொடுப்பேன். தயவு செஞ்சு கம்யூனிட்டி வந்து கேட்காதீங்க.
ஹலோ
நான் டைம் கம்மியா தான் கொடுப்பேன்.
வாலண்டியர்ஸ் தண்ணி குடிக்க வாங்கப்பா கிரவுண்டுக்கு. களம் ரெண்டுக்கு
ஏ பொடின்னு ஒரு கேப்டன் வாங்கினேன் மேடைக்கு. பொடின்னு ஒரு கேப்டன் வாங்க மேடைக்கு. வாங்கினேன். ஆஃபர் என்னத்து ரொம்ப நாள் ஆச்சுண்ணே.
இவ்வளவு நேரமான
அண்ணே அருண் புத்தர் கேப்டன். அடுத்த மேட்ச் கொஞ்சம் சீக்கிரமா வந்துருங்க.
Third raid.
அண்ணா நடுவுல
ஆசை அணியினருக்கு தேர்ட் ரைடு.
அந்த நடுவுல இருக்கவன் அப்புறப்படுத்துங்க.
நான் உள்ளே போகல, கத்திட்டு போனாங்க.
ஆசை வம்சாபுரம் பதினான்கு, குத்தாலம் அணியினர் பதினைந்து. இரு அணிகளும் களம் எண் ஒன்று கடைசி நான்கு நிமிடம்.
களம் எண் மூணுல Melur Kings Kadayanallur Spectrum school boys ground காலியா கிடக்குண்ணே, வாங்கண்ணே.
மேலூர் கிங்ஸ் கடையநல்லூர் வந்துவிட்ட காரணத்தினால் அதனை எதிர்த்து ஆட வேண்டிய ஸ்பெக்ட்ரம் ஸ்கூல் பாய்ஸ் சீக்கிரம் வாங்கினேன். ஸ்பெக்ட்ரம் ஸ்கூல் பாய்ஸ் சீக்கிரமா வாங்க. அண்ணே சார், அபிஷியல் சார் களமன் உள்ள லைன் அப்
பதினெட்டு பதினெட்டு கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
சமாதானம் சமாதானே பாய், ஒரு நிமிஷம் வாங்க.
ஏஹெச்பி கபாலி குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் மாபெரும் மின்னொளி கபடி போட்டி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆடுகளம் மூன்றில் நடைபெறும் இப்போட்டியினை நமது ஜமாத் கமிட்டி உறுப்பினர் அண்ணன் அப்தாயிர் அண்ணன் அவர்களும்,
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
மேலும் ஜமாத் கமிட்டியின் உறுப்பினர் முகமது அலி மாமா அவர்களும், ரெயின்போ கடையின் உரிமையாளர் அவர்களும், மெல்கோ எலக்ட்ரானிக்கல்ஸ் கடை உரிமையாளர் அவர்களும், பழைய இளம்பரை கபடி அணியின் வீரர் மற்றும் மேலாளர்
Third raid.
மைதீன் பிரதர்ஸ் கேப்டன் மட்டும் வாங்க. மைதீன் பிரதர்ஸ் கேப்டன் மட்டும்.
இப்போட்டியை துவங்கி வைக்க
அண்ணே மைதீன் பிரதர்ஸ் கேப்டன் மட்டும் வாங்க.
நமது ஜமாத் கமிட்டி உறுப்பினர்கள் மற்றும் ஏஎஸ்பி ஸ்போர்ட்ஸ் கிளப்பிற்கு
ஈச்சோனால
ஆதரவும் நல்கும்
உள்ள ஏட்டினான் என்ன
அண்ணே களமன் ரெண்டுல
உள்ளங்களும் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள்.
தேர்ட் ரைடு தான் முடியே.
C K brothers Achamputhur Al Kapil A சீக்கிரமா வாங்கினேன்.
அவனை வெரைட்டி தொட்டிருக்கலாம்.
C K brothers Achamputhur Al Kapil A ground காலியா கிடக்கணும்.
போட்டியை வரும் வெள்ளிக்கிழமை வாசநல்லூர்ல.
அல்கஃபில் வாங்கப்பா. ஏய் ஆப்பரம் இறங்கி ரொம்ப நேரம் ஆச்சுல, போன மேட்ச் இப்படிதான் செஞ்சியா.
ஆசை ஒன்னு, குத்தாலம் மூன்று. Second raid number one Kuthalam.
ஏய் சீக்கிரம் இல்லாட்டி கிராச் அடிச்சிருவோம். டயர்ல குழுக்களை போட வச்சிடாதீங்க. ஏய் ஜெயிண்டே ஆ வர சொல்ல, போய் கூட்டு வாடா, சீக்கிரம் போடா. அடுத்து உங்களுக்கு மேட்ச் போடணும். லேட்டாகும்ல.
அல்கஃபீல் வாரிலாம் வரலையா?
வருகை தந்த அல்கஃபீல் அணியினரை வருக வருக என்று வரவேற்கிறோம். இவ்வளவு நேரமா
அல்கஃபீல்
வந்தாங்க வந்தாங்க. இவ்வளவு நேரம் பார்த்தா உங்களுக்கு எப்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்க, கூப்பிட்டு இருக்க, வரவே மாட்டேங்கிய.
இந்த போட்டியினை துவங்கி வைப்பதற்காக ரகுமத் நகர் இளைஞர் மன்ற நகர உறுப்பினர்கள் மற்றும் செயல் வீரர்கள் மற்றும் எங்களுக்கு மருத்துவ உபகரணங்கள் அளித்த சா மெடிக்கல் உரிமையாளர் நிஜாம் மைதீன் அவர்களையும் மேடைக்கு அருகாமையில் அழைக்கிறோம். இப்போட்டியினை துவங்கி வைக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். மேலும் எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய நகர செயலாளர் ஆர் சி சையத் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
நீ களமண் மூன்றுல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ராஜா பிரதர்ஸ் அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி அம்மன் அணி கொண்டலூர்.
தென்காசி பாய் என்ன இருக்கா? இங்க வாங்க. தென்காசி பாய், எத்த தென்காசி பாய்.
ஆசை அஞ்சு, குத்தாலம் ஏழு.